அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி ஒரு drink recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க்குக்காக வேண்டி மெயினாக பாலும் அதே நேரம் ஜெலி அல்லது அகார் அகார் அதுவும் அதோட 2 கேரட்டும் இருந்தாலே போதும். அதோட எல்லார வீட்லேயுமே இருக்கக்கூடிய சவ்வரிசியும் வச்சு எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இந்த ட்ரிங்கை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். இந்த ட்ரிங்கை நாங்கள் மெயினாக 2 கேரட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி 2 கேரட் எடுத்திருக்கிறேன் மீடியம் சைஸில். அதில் தோலை சீவி விட்டு கழுகி விட்டுட்டு இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நான் கேரட்டை நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதோடு இந்த ட்ரிங்க்குக்கு சேர்த்துறதுக்காக வேண்டி கசகசாவும் சவ்வரிசியும் எடுத்துக்கொண்டேன். இது ரெண்டையும் சுடுதண்ணியில் நல்லா ஊற போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நான் இந்த ட்ரிங்க் செய்கிற அளவு 1 லிட்டர் பாலுக்கு செய்கிறேன். அதால் கசகசா 2 தேக்கரண்டிக்கு கொஞ்சம் கூடவாக சேர்த்துக்கொண்டேன். சவ்வரிசி கிட்டத்தட்ட 100 கிராமுக்கும் சேர்த்திருப்பேன். சவ்வரிசியை நாங்கள் ஊற போட்டுட்டு தண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதால் நான் கொஞ்சம் நேரம் எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை சுடு தண்ணியில் ஊற போட்டு எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் நான் அகார் அகாரும் இதுக்கு மிக்ஸ் பண்ண போகிறதால அகார் அகார் பவுடர் எடுத்து அதையும் தண்ணியில் சுடு தண்ணியில் ஊற போட்டு எடுத்துக்கொள்கிறேன். அகார் அகாரையும் சுடு தண்ணியில் நாங்கள் இதை மாதிரி ஊற்றி எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இந்த அகார் அகாரெல்லாம் கரையிறதுக்கு வைக்க வேணும். இது நல்லா ஃபைன் பவுடர் இல்லை, அதனால் இதை கொஞ்சம் ஊற போட்டுட்டு தான் நாங்கள் காய்ச்சி எடுக்க வேணும். அதே நேரம் ஜெலியும் நான் இதுக்கு சேர்த்த போகிறேன். அதுக்காக வேண்டி ஜெலியையும் கரைச்சி அதையும் செட் ஆகிறதுக்கு வைக்க வேணும். ஜெலிக்கும் நான் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கொள்கிறேன். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். ஜெலியில் சீனி எல்லாம் இருக்கும். நாங்கள் இதை கரைக்காமல் விட்டேன்னு சொன்னால் சீனியெல்லாம் அப்படியே இருக்கும், கரையாது. ஆனால் ஜெலி செட் ஆகிரும். அதால் நாங்கள் கரண்டியால் இதை மாதிரி கலக்கி கரைச்சி விட்டுட்டு செட்டாக விட வேணும். இதெல்லாத்தையும் நான் ப்ரிப்பேர் பண்ணி செட்டாக விட்டுட்டு இப்போ நான் எங்களோட ட்ரிங்க்குக்கு தேவையான பாலை காய்ச்சி கொள்ள போகிறேன். இதுக்கு நான் கிட்டத்தட்ட 1 லிட்டர் பால் எடுத்துக்கொண்டேன். அதோடு நாங்கள் ஆல்ரெடி கிரேட் பண்ணி வச்ச கேரட்டையும் இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு எங்களோட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சீனியும் சேர்த்திக்கொள்ள வேணும். நான் இதுக்கு சேர்த்தினது ப்ரௌன் சுகர், உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஒயிட் சுகரும் சேர்த்திக்கொள்ளலும். அதோடு வாசனைக்காக ஏலக்காய் பொடியும் சேர்த்திக்கொள்கிறேன்.
எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பாலை காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான் நல்லா கையால் கலக்கி விட்டு விட்டு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாலை நாங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களோட ட்ரிங்க்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் ஆல்ரெடி நாங்கள் ஊற போட்ட சவ்வரிசியை அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு தான் அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்போது குயிக்காக இது அவிஞ்சிரும். பாருங்கள், சவ்வரிசி தண்ணியெல்லாம் உறிஞ்சு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாங்கள் இதை அவிச்சு எடுத்துக்கொண்டால் குயிக்காக அவிஞ்சிரும். எப்படியும் நாங்கள் 2 விசில் வாரத்துக்கு விட்டு எடுத்துக்கொண்டால் போதும். சவ்வரிசி அவிச்சிட்டு அதை பச்சை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். கழுவி வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். சவ்வரிசியை அவிச்சு முடித்ததுக்கு பிறகு நான் ஆல்ரெடி நாங்கள் சுடுதண்ணியில் ஊற போட்டு வச்ச அகார் அகாரையும் கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை நான் பச்சை தண்ணியை ஊற்றி நாங்கள் ஆல்ரெடி ஊற போட்டு வச்ச அகார் அகாரை சேர்த்திக்கொள்கிறேன். அதோட வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவுக்கு சீனியும் சேர்த்திக்கொள்கிறேன். இந்த அகார் அகாரை நான் பால் சேர்த்தாமல் வெறும் தண்ணி, சீனி, உப்பு அது மூணையும் போட்டு தான் கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதோட லாஸ்ட்டுக்கு இதுக்கு நான் கலரிங் ஆட் பண்ணுவேன். இது வெறும் ஜெலி மாதிரி தான் வரும், ஆனால் ஜெலிகிற டேஸ்ட்டுக்கு வராது. நாங்கள் இந்த ட்ரிங்க்குக்கு அழகுக்காக போடுறதுக்காக வேண்டி நான் இதை செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் சத்தானது தான் அகார் அகார். இப்போ நான் காய்ச்சி எடுத்த அகார் அகாரை இதை மாதிரி 2 பாக்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வடித்து எடுத்துக்கொள்கிறேன். அதோட ரெண்டுக்கும் என்னென்ன கலர் கலக்க போகிறோமோ அந்த கலரை கலந்து கொள்ளலும். நான் இதுக்கு ஒன்றுக்கு ப்ளூவும் ஒன்றுக்கு க்ரீனும் கலந்து கொள்கிறேன். உங்களுக்கு வேண்டிய கலர் இதுக்கு சேர்த்தி கொள்ளலும். நீங்கள் அகார் அகாரால் தான் செய்யணும்னு சொல்லி இல்லை, உங்கள்கிட்ட ஜெலி இருந்தால் ஜெலியை கூட யூஸ் பண்ணி செஞ்சு கொள்ளலும். இப்போது இந்த கலர் எல்லாம் கலந்துட்டு இதை நாங்கள் அப்படியே செட் ஆகிறதுக்கு விட வேணும். ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கொள்கிறேன். நான் நல்லா அடிச்செடுத்த பாலை இப்போ ஒரு பவுலுக்கு ஊற்றிக்கொள்கிறேன். இப்போது நாங்கள் கட்டியாக வச்ச இந்த ஜெலியெல்லாம் நல்லா செட் ஆகிருச்சு. இதை நாங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும்.
பாருங்கள், ஒரு கரண்டியை போட்டு இதை மாதிரி எடுத்து விட்டால் கட் பண்ணின ஜெலியெல்லாம் சூப்பராக வரும். இப்போ நான் ஊற போட்ட கசகசாவை அடித்த பாலோடு சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு அவிச்செடுத்த சவ்வரிசியையும் சேர்த்திக்கொள்கிறேன். சவ்வரிசி பச்சை தண்ணியால் கழுவி எடுத்தாலும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி தான் இருக்குது. இதை நாங்கள் ஒரு ஸ்பூனை போட்டு கொஞ்சம் கலக்கி விட வேணும். கலக்கி விட்டால் எல்லாம் தனித்தனியாக வந்துடும். அதோடு நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச அகார் அகாரையும் சேர்த்திக்கொள்கிறேன். ஜெலியையும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு நான் இதுக்கு பாதமும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன், அதையும் இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ரெய்சனும் கொஞ்சம் சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு இதுக்கு வேணும்னு சொன்னால் ஃப்ரூட்ஸும் சேர்த்திக்கொள்ளலும். கிரேப்ஸ், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பனானா வேணும்னாலும் பனானாவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலும். அதே நேரம் நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற ஜெலியாக இருக்கட்டும், அகார் அகாராக இருக்கட்டும், அதே நேரம் சவ்வரிசியாக இருக்கட்டும், பாலும் கூட எங்கள் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளாகத்தான் இருக்குது. ஸோ இது வந்து நோம்பால் எங்கள் உடம்புல ஏற்படுகிற சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.